Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இலைகளை வச்சு செம்மையாக இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க hair dye. இந்த hair dye வந்து மாதத்தில் நீங்கள் ஒரு ட்ரிப் வந்து யூஸ் பண்ணால் போதும். நல்லாவே எங்களுக்கு பாருங்கள், ஓவர் நைட் வந்து வச்சு எடுத்திருக்கேன். செம்மையாக கலர் மாறி இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம கலந்து வைக்கல பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு எல்லோ சேடு மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கலந்து வச்சது இந்த அளவுக்கு வந்து கருப்பாகுது அப்படின்னா சூப்பரான ஒரு hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. பார்த்திங்கனாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்லா ஒரு ஷாம்பு மாதிரி இருக்குங்க. அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்பவுமே ஒரு ஈஸியான ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு முறை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றப்போ முடியும் நல்லா க்ரோத் ஆகும். உங்களுக்கு வெள்ளை முடியே இல்லாமல் 2 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் பயன்படுத்துகிற ஷாம்பை பொறுத்து சீயக்காயை பொறுத்து கலர் வந்து நீடிக்கும். ரொம்பவுமே ஒரு அருமையான ஒரு hair dye இன்றைக்கி. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். மந்த்லி இந்த ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து போட்டிங்கன்னா போதும். இந்த hair dye வந்து அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்து நல்லா உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. நல்ல ஈஸியான பொருளை வச்சு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த hair dye வந்து அது மட்டும் இல்லாமல் இதோட ரிசல்ட் எப்படி நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் பின் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான இன்றைக்கி இந்த இலையை வச்சு தாங்க இன்றைக்கி செம்மையாக வந்து hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் போட்ட ஒரு மணி நேரத்துலையே உங்கள் முடி எல்லாத்தையும் நல்லா பார்த்திங்கன்னா கரு கருன்னு மாறிடும். ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியே உங்களுக்கு வளர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு முடியும் வந்து வளர்றப்பவே நல்லா கருப்பாக வளரணும்னா இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி இலை மெயினாக எடுத்துக்கணும். அதுக்கடுத்து அதே அளவுக்கு வந்து செம்பருத்தி பூவும் எடுத்துக்கணும். பூவை எடுத்துகிட்டு அந்த சென்ட்ரல் இருக்கிற இதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா அலசி இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 20 செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஒரு 20-25 இலை வந்து செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் ஃப்ரெஷ்ஷாக முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட செம்பருத்தி பூ கிடைக்கல அப்படின்னா செம்பருத்தி பவுட்ரு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 10 வெங்காயத்துக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை இதை வந்து அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பவுல் வச்சுட்டு ஒரு சல்லடையில் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மைய அரைச்சிடணும். ரெண்டையுமே கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஜூஸ் வந்து நல்லா கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து சூப்பராக வந்து ஜூஸ் எடுத்தாச்சு. கருவேப்பிலையும் சின்ன வெங்காய ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அடுத்து அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த செம்பருத்தி பூவையும் செம்பருத்தி இலையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கருவேப்பிலை ஜூஸ் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறது கிடையாது. அதனால் நல்லா மைய அரைச்சிருங்க. நல்லா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு 5 மணி நேரங்கிறது ஒரு 6 மணி நேரம் வரைக்கும் வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த hair dye வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் காலையில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஓவர் நைட்டு கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மை பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. இதில் கொஞ்சம் அந்த கருவேப்பிலை ஜூஸை ஊற்றி நல்லா கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கிற கருவேப்பிலை ஜூஸ் வந்து நம்ம இதில் சேர்த்ததுனால நல்லா கரு கருன்னு ரொம்ப செம்மையாக அந்த கருமையான பேஸ்ட் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைக்குங்க. வெறும் செம்பருத்தியை மட்டும் அரைச்சோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணுறப்போ நம்ம முடியை ஃபுல்லாக எல்லா டோட்டல் பிரச்சனையும் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் வெங்காயச்சாறும் சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவுமே தலைமுடிக்கு நல்லது. இது நல்லா இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரை எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. நிறையா பேர் எலுமிச்சம்பழம் வேண்டான்னு சொல்கிறீங்க. அதில் நான் வந்து இன்றைக்கி தயிர் வந்து போடுறேன். தயிர் வந்து ட்ரையாக இருந்துச்சு முடி அப்படின்னா தயிர் வந்து நல்லா சாப்பிட்டா ரொம்ப சில்கியாக நம்மளுக்கு hair வந்து சூப்பராக கொடுக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. ஆம்லா பவுட்ரு தான் சொல்கிறேன். நீங்கள் 2 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் வந்து அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கும் செம்பருத்தி இலையிலையும் அந்த செம்பருத்தி பூவுலேயும். அந்த நம்ம தலையில் வந்து அந்த மெலனின் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா முடி வந்து நல்லா நரைக்கிறதுக்கு இது. அதனால் நீங்கள் நெல்லிக்காய் பவுடரையும் செம்பருத்தியும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி போடுறப்போ முடி வந்து நல்லா கருமையாகுங்க. மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கும். நல்லா கறிக்கட்டை கலரில் வந்து மாறிடும். நல்லா அதை கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கலந்தாச்சு. நீங்கள் அதிகமாக மறுபடியும் தண்ணி பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி இந்த கருவேப்பிலை ஜூஸ் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஜூஸை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். திரும்ப கொஞ்சம் சேர்த்துட்டு உங்கள் முடிக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து இதை கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நெல்லிக்காய் பவுட்ரு இன்னும் கூட ஒரு டீஸ்பூன் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வள வளன்னு ஒரு கொல கொலன்னு இருக்கும். ஏன்னா நம்ம இதில் செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலை சேர்த்துருக்கிறதுனால. அவ்வளோதாங்க. இதை வந்து இப்போது காற்று போகாமல் நல்லா ஒரு டைட்டாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ண போகிறோம். நல்லா சைடெல்லாம் அந்த கையில் அந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போவே நீங்கள் வைக்க வைக்க அப்படியே அந்த இரும்பு கடாயோட பதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாகும். பார்த்திங்கன்னா தெரியுங்க பாருங்கள். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் வைக்கிறப்ப நல்லா கலர் மாறிடும். நீங்கள் வந்து காலையில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நைட்டே வந்து இதை ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து டைட்டாக ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி நல்லா இப்படி போட்டு மூடி வச்சுருங்க. இதை நம்ம ஒரு 5 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 5 மணி நேரம் அப்படின்னா, ஆனால் நான் வந்து ஓவர் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அந்த ஓவர் நைட்டில் கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து கலர் மாறிடுச்சு. ஒரு 5 மணி நேரங்கிறப்போ கலர் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் 12 மணி நேரம் நம்ம ஓவர் நைட் வந்து வச்சோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்ல ஒரு சூப்பரான கலரை கொடுத்துருக்கு பாருங்கள். அந்த செம்பருத்தி இலையையும் அந்த செம்பருத்தி பூவெலாம் போட்டதுனால நல்லா அந்த ஷாம்பு மாதிரி கலரு எப்படி இருந்துச்சு, நல்ல ஒரு எல்லோ சைடு மாதிரி நம்ம அதை கலந்து வச்சோம். செம்மையாக வந்து ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது தலையில் நீங்கள் அப்ளை பண்ண செகண்டில் உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. இதில் போட்டுக்கிற பொருள்கள் அந்த மாதிரி செம்பருத்தி இலை இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்துகிறப்போ நல்லா முடியும் கருப்பாகும், முடியும் நல்லா க்ரோத் ஆகும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா எல்லாம் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரஷ்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியை வந்து நல்லா ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆயில் இல்லாமல் சிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஹேரை வந்து முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் hair அதிகமாக முன் சைடு தான் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிரித்து விட்டுட்டு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இது கண்டிப்பாக நெல்லிக்காய் பொடி போட்டதுனால நல்லாவே உங்களுக்கு வந்து கையில் வந்து கரை பிடிக்கும். அதனால் நான் வந்து ப்ரஷ்ஷில் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து கையில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா க்ளவுஸ் கீழே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், எண்டிலிருந்து, ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒழுகாது, கரெக்டான கண்டிஷனில் நம்ம கலந்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஷாம்பு மாதிரி உங்களுக்கு வந்து பிடிச்சிக்கும். ஒரு வள வள வளன்னு அந்த செம்பருத்தி இலை அரைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த hair டையும் இருக்குது. ஏன்னா நம்ம செம்பருத்தி பூவும் வந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஜில்னஸாக இருக்குது கலந்து வச்சது. நீங்கள் வந்து இதை நைட்டே வந்து கலந்து வச்சுருங்க. மறுநாள் வந்து நீங்கள் காலையில் சூப்பராக வந்து கலர் மாறிடும், செமையாகவும் ரிசல்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு எல்லா பக்கமுமே நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கோங்க.
நல்லா சிக்கு எடுத்திங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்திங்கன்னா அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முடி வந்து பிரிஞ்சு வரும். சிக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரிச்சிங்கன்னா வராது. அதனால் முன்னாடியே வந்து முடியை நல்லா சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து இப்போ எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ ரெண்டு சைடு ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் இந்த முன்னாடியெல்லாம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா மீதி இருக்கிறது எல்லாத்தையும் இப்போ நம்ம போட்ட அளவுகள் வந்து நல்லா லாங் ஹேருக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து சொட்டு இல்லாமல் பிரித்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு இந்த உச்சந்தலையில் அதிகமாக இருக்குன்னா ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குதுன்ட்டு. அப்படியே வந்து நீங்கள் கொண்டை போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊற வச்சுட்டு ஒரு கவர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் மேலே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பாட்டில் இதை ஒரு மணி நேரம் ஊற வைக்கிற வரைக்கும் நம்ம வேலையெல்லாம் செய்வோம் இல்லையா? அதனால் வந்து மேலே ஒரு கவர் இருந்துச்சு, கேப்பு அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு, ஏதோ ஒரு முடி வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, அவ்வளோதான். இந்த மாதிரி தாங்க நீங்கள் அப்ளை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்லா எல்லா முடியிலையும் பிடிச்சிக்கும். கலரும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு மணி நேரம் குளித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு hair வந்து நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.
பாருங்கள், நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. முடி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம எந்த அளவுக்கு வந்து வெள்ளையாக இருந்துச்சு நம்ம அப்ளை பண்ணுறப்ப, இப்போ எந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பாருங்கள், உச்சந்தலையில் அதிகமாக இருந்துச்சு இல்லையா, அங்கே பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு. நிறையா பேர் வந்து அக்கா அலசிட்டு காமிங்க அப்படிங்கிறீங்க. அதான் பாருங்கள், உச்சந்தலையில் உங்களுக்கு அதிகமாக வெள்ளை முடி இருக்கிற இடத்துலையே வந்து காமிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு ஷாம்பு சோப்பு எதுவும் போட்டு குளிக்கக்கூடாது. நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா இப்படி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.